மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவிற்கு ஜலந்திராசூரனின் மனைவியாகிய பிருந்தையின் மீது தீராத காதல். அப்போது ஜலந்திராசூரன் சிவனோடு போர்க்களத்தில் போர் புரிந்து கொண்டிருந்தான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட விஷ்ணு ஜலந்திராசூரன் உருவம் எடுத்து தான் போர்க்களத்தில் வெற்றி பெற்று திரும்பிவிட்டதாக பிருந்தையிடம் வருகிறார். பிருந்தையும் விஷ்ணுவை தன் கணவனென்றே நம்பிவிடுகிறாள். ஜலந்திராசூரனின் உருவத்தில் இருந்த விஷ்ணுவும் தன் தீராத காதலை தீர்த்து கொண்டிருக்கிறார். நாட்கள் நகருது. போர்க்களத்தில் போர் புரிந்து கொண்டிருந்த ஜலந்திராசூரன் இறந்து போக அந்த செய்தி பிருந்தைக்கு வருகிறது. இதுவரை தன் கணவனாக நடித்தது யார் என கதறுகிறாள்.
விஷ்ணு, நீயா? என் கணவர் உருவத்தில் வந்து கைமைத்தனம் செய்து விட்டாயே. இனி நான் ஒருபோதும் உயிரோடு இருக்க மாட்டேன்.
தன் உடல் மாசு அடைந்ததாக, தன் கற்பு களங்கப்பட்டு விட்டதாக தீயில் விழுந்து இறக்கிறாள். எரிந்து பிருந்தை சாம்பலாகி போகிறாள். அந்த சாம்பலை விஷ்ணு அவளுடைய பிரிவை தாங்காமல் கையில் எடுத்து கண்ணீர் விட்டு அழுகிறார். அப்பொழுது துளசி முளைக்கிறது. பிருந்தையின் நினைவாக என்றும் இனிமேல் என் கழுத்தில் துளசி இருக்கும் என்று அவர் அணிந்து கொள்ள துவங்குகிறார். அதுதான் இன்றைக்கும் பெருமாளோ இப்படிப்பட்ட விஷ்ணுவோ துளசி மாலை அணிந்தபடி காட்சி தருகிறார்கள். நண்பர்களே, நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். உலகத்தை காக்க வேண்டிய கடவுள், மனிதர்களை காக்க வேண்டிய கடவுள், அந்த வேலையை விட்டுட்டு ஒரு பெண் மீது மோகம் கொண்டு, அதுவும் திருமணமாகி இன்னொருவனோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண் மீது மோகம் கொண்டு அந்த பெண்ணை அடைவதற்கு எவ்வளவு சூழ்ச்சியான ஒரு வழியை இவர் தேடி இருக்கார் பாருங்க. அதாவது பிருந்தையோட கணவன் ஜலந்திராசுரன் அப்பொழுது சிவபெருமானோடு போர் புரிவதற்காக போர்க்களத்திலே இருக்கிறான். சிவபெருமானோடு தீவிரமான போரில் ஈடுபட்டிருக்கிறான். அந்த நேரத்தை விஷ்ணு பயன்படுத்தி கொண்டு ஜலந்திராசூரன் உருவம் எடுத்து அந்த பெண்ணை ஏமாற்றி அவளோடு உறவு கொண்டு நெடுநாட்கள் இருக்கிறார். அப்படி இருந்து அவளுக்கு அந்த உண்மை தெரிந்த பிறகு அவன் நெருப்பில் விழுந்து செத்து போகிறான். இவர் தொட்டதே அவளுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு தான் போய் நெருப்பில் விழுந்து செத்து போகிறான். அப்படிப்பட்ட அவளுடைய சாம்பலை எடுத்து மறுபடியும் நான் அவளுடைய விருப்பம் இல்லைன்னா கூட நான் என்னுடைய வாழ்நாள்லாம் அணிஞ்சிப்பேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்படியே இவ்வளோ பெரிய கடவுள் தான் தொட்டதற்காக ஒரு பெண் செத்து போயிட்டா அப்படின்னா அந்த பெண் சாம்பலை எடுத்து அவளை மறுபடியும் உருவாக்கி, அம்மா நீ தான் பெண்களின் கடவுள், இல்லை இவனுங்க கற்பை வளர்க்குற அந்த நேரத்துக்கு நீ தான் கற்பின் கடவுள், இனிமேல் நானே உன்னை வணங்குவேன், அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல கூட அவங்க வச்சிருக்கலாம். ஆனால் கதை எழுதுகிறவனுக்கு அந்த காலகட்டத்தில் பெரியார் சொல்கிற மாதிரி நான் சொல்கிறத கேட்டுக்கடா முட்டாப்பையில் அப்படின்றபடி தான் இவங்கெல்லாம் கடவுள்களையும் இந்த மாதிரி கதையில் இணைச்சி எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இதே நேரத்தில், அதாவது காக்கும் கடவுள் இவ்வளவு இழிவாக நடந்து கொண்ட இதே நேரத்தில் இன்னொரு காப்பியத்தில் பாருங்கள், ராவணன் ராமனுடைய மனைவி மேலே ஆசைப்படுறான். அதுக்காக சீதையை கடத்துறான், தன் நாட்டு கோட்டைக்குள்ளே சிறை வைக்கிறான். ராமன் வர்றான் மீட்பதற்கு, அவனை போரில் சந்திக்கிறான், அவன் கையால் சாகிறான். அப்படி செத்த பிறகும் அந்த சீதை மேலே ஒரு நகை கீறல் கூட இல்லாமல் அவள் மீட்கப்படுகிறாள். அது அசுரன். இவர் காக்கும் கடவுள். அந்த பெண்ணுக்கு மோசம் செஞ்சுட்டு அவளை சாகடிச்சிட்டு அப்புறம் கூட விடாமல் அவள் சாம்பலை எடுத்து நான் பூசிப்பேன், நான் வச்சுப்பேன் அப்படிங்கிற ஒரு விதத்தில் இவர்கள் கடவுள் கதைகளை படைத்திருக்கிறார்கள். இந்த கடவுள்களுக்கு நாம் தினம் தினம் பூஜையும் கோயில்களும் கும்பாபிஷேகமும் செஞ்சுக்கிட்டு தெரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். யோசித்து பாருங்கள்.